கத்திரிக்காய் பஜ்ஜி. பஜ்ஜி மாவு வந்து எப்பயும் போலயே நம்ம கடலை மாவு, அரிசி மாவு, சோடா மாவு, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் போட்டு நான் கலக்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து நம்ம தோட்டத்துலையே பறித்தது, அதனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன் உங்களுக்கு. பஜ்ஜி மாவு ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிறத நான் காட்டியிருக்கேன். எப்படி வந்திருக்குது பாருங்கள், அப்படியே குண்டு குண்டாக அவ்வளோ அழகாகவும் இருக்குது. நம்ம கத்திரிக்காவும் நல்லா சூப்பராக வெந்திருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. வாங்க நம்ம கத்திரிக்காய் தோட்டத்தில் பறிக்கிறத பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நான் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் சட்னி, கார சட்னி, பூண்டு சட்னி வச்சு கூட சாப்பிட்லாம். இது நம்ம தோட்டத்துலேயே இன்றைக்கி வளைஞ்சிருக்கிற கத்திரிக்காய். இதில் மருந்து இருந்து எதுவுமே தெளிக்கலை, தானாகவே விதை மட்டும் நாற்று மட்டும் நட்டு வச்சுருக்கேன். அதில் அப்படியே வளர்ந்து வந்திருக்குது. இன்னும் இதுக்கு உரமெல்லாம் நான் போடவே இல்லை, உரம் போடலை, மருந்து அடிக்கலை, அப்படியே ப பறிச்சிருக்கிறேன் நான். உரம் போடாமலேயே நமக்கு நல்லா வளர்ந்து வந்திருக்குது. மருந்தெல்லாம் எதுவுமே நான் அடிக்கலை. வீட்டில் நம்ம காய்க்கிறதுக்கு மருந்தெல்லாம் அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருக்கேன். இப்போ வந்து நான் ரெண்டு கத்திரிக்காயை பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பஜ்ஜி போடுறதுக்கு நான் பஜ்ஜி மாவு வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு போட்டேன், உருளைக்கிழங்கையும் போட்டுட்டேன். இருந்தாலும் பஜ்ஜி இதில் கத்திரிக்காயில் ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்துட்டேன். அதனால் இந்த கத்திரிக்காயை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து லைட்டாக வந்து முள் இருக்குது காம்புக்கிட்ட, ஆனால் ஒரு விதை கூட இல்லை. இவ்வளோ பெருசு காயில் வந்து எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அப்படியே பிஞ்சியாக அவ்வளோ நல்லா இருக்குது, அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்கும். இதை வந்து நாங்கள் நெய் கத்திரிக்காய்னு சொல்லுவோம். முள் கத்திரிக்காய், நெய் கத்திரிக்காய் அப்படின்னு தான் சொல்லுவோம். இதில் காம்பில் மட்டும் லைட்டாக முள் இருக்குது, பார்த்து தான் பறிக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம வந்து சின்ன சின்ன ஸ்லைஸுங்களாக போட்டுக்கலாம். அந்த காம்பு கூட நம்ம வந்து குழம்புல போட்டுக்கலாம். அதனால் நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் உப்பு தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். ஏன்னா வே நம்ம வந்து பஜ்ஜி போடும்போது அதில் உப்பு சாரம் ஏ ஏ ஏறி இருக்காது. அதனால் வந்து உப்பு தண்ணியில் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கத்திரிக்காய் வந்து காரில் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து கடலை மாவு, அரிசி மாவு எல்லாம் கலந்து வச்சுருக்கிற மாவு தான் நான் அவங்க எடுத்து போடுறேன். நம்ம வீட்டில் பறித்த கத்திரிக்காய் அப்படின்றது அது ஒரு சந்தோஷம்தான் சாப்பிடும்போது. இந்த மாதிரி நீங்களும் பறித்து பஜ்ஜி போட்டிருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. எவ்வளோ குண்டு குண்டாக வந்திருக்குது பாருங்கள். அப்படியே அழகாக ஒன்று போல் நம்ம தோட்டத்தில் பறித்து நம்ம நம்ம தோட்டத்துலேயே பறித்து நம்ம இந்த மாதிரிலாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும், அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். இது கூட நம்ம காஃபி வச்சு சாப்பிட்டுக்கலாம், டீ போட்டு சாப்பிட்டுக்கலாம், நமக்கு எது வேணும்னாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது கூட நம்ம டீ போடுற நேரத்தில் இந்த மாதிரி பஜ்ஜி வந்து நம்ம போட்டுட்டோம் அப்படின்னாக்க நமக்கு டீ குடிக்கும்போது கூட ரொம்ப நல்லா இருக்கும். நான் ரெண்டாவது வாட்டி போடுறேன். நான் ஒரு ஒரே ஒரு பீஸ் மட்டும் நான் உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். நான் ஏற்கனவே உருளைக்கிழங்கு போட்டுட்டேன். போட்டுட்டு இருக்கும்போதே தான் நினப்பு வந்தது. அதனால் நான் கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரே ஒரு பீஸ் லாஸ்ட்டில் வந்து உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு கட்டையில் தான் சீவி போட்டிருக்கேன். அதுவும் நல்லா நைஸாக இருக்குது. அந்த கட்டையை உங்களுக்கு அப்புறமே நான் காட்டுறேன். சீவுற கட்டை, அதில் வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி அதெல்லாம் வந்து அதில் சீவிக்கலாம். அதனால தான் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கத்திரிக்காயில் போட்டதுன்னே சொல்ல மாட்டாங்க, பார்க்கும்போது சாப்பிடும்போது தான் தெரியும். உள்ளே வந்து நம்ம கத்திரிக்காயில் வந்து உப்பு தண்ணியில் போடலை அப்படின்னாக்க அது ம ஒரு மாதிரி தான் இருக்கும். அதனால் உப்பு தண்ணியில் போட்டுட்டு தான் நம்ம கத்திரிக்காயை பஜ்ஜியில் போடணும், பஜ்ஜி போடணும். கத்திரிக்காயை மட்டும் நம்ம வந்து உப்பில் போ உப்பு தண்ணியில் போட்டுட்டு தான் நம்ம பஜ்ஜி போடணும். மற்ற காயெல்லாம் அப்படியே சீவி அப்படியே போட்டுடலாம். வேண்டாம். Thank you.